வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தியானமே யோகம், யோகமே ஞானம். Tamil Anandha Yogam வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை துளிகள்: செயல் பதிவுகளும் வினைப்பதிவுகளும். எண்ணம், சொல், செயல்களால் தனக்கோ பிறர்க்கோ, தற்காலத்திலோ பிற்காலத்திலோ, உடலுக்கோ மனதிற்கோ துன்பம் கொடுக்கக்கூடிய செயலாக இருந்தால் அது செயல் பதிவுகளாகவும் செயல்படும், வினைப்பதிவுகளாகவும் செயல்படும். ஒரு உருவத்தை பார்க்கிறோம், அதனை மீண்டும் பார்க்கும்போது அது நினைவுக்கு வருகிறது. அதுதான் செயல் பதிவு எனப்படும். செயல் பதிவுகளின் ஒரு பகுதி வினைப்பதிவுகளாகவும் செயல்படும். துன்பம் கொடுக்கும் பதிவுகளால் ஏற்படும் எண்ணம், சொல், செயல்களுக்கு இரண்டு பரிணாமங்கள் இருக்கிறது. அதில் ஒன்று எண்ணங்களாகவும் வரும், மற்றொன்று வினைகளாகவும் வரும். ஆகவே இச்செயல் பதிவுகளுக்கு இரண்டு வேலை இருக்கிறது. இந்த விளைவுகளினால் ஏற்படும் பதிவுகளை வினைப்பதிவுகள் அல்லது கர்ம வினை என்று அழைக்கிறோம். எண்ணம், சொல், செயல்களால் தனக்கோ பிறர்க்கோ, தற்காலத்திலோ பிற்காலத்திலோ, உடலுக்கோ மனதுக்கோ துன்பம் போக்கும் செயல்களும் கூட செயல் பதிவுகளாகத்தான் பதிவாகும். ஆனால் அவைகள் கர்ம வினைகளாக செயல்படுவதில்லை. அதாவது விளைவுகளை கொடுக்கக்கூடிய வேலை அதற்கு இல்லை. ஆனால் அந்த புண்ணிய செயல் பதிவுகள் எண்ணங்களாய் மட்டும் மலரும். மேற்கூறிய வாக்கியங்களிலிருந்து நாம் தெளிந்து கொள்ள வேண்டியது, அனுபவங்களால் ஏற்படும் அனைத்து பதிவுகளும் செயல் பதிவுகளாக இருக்கிறது. அதில் ஒரு பகுதி செயல் பதிவுகளாய் மட்டுமாகவும் மற்றொரு பகுதி செயல் பதிவுடன் கூடிய வினைப்பதிவுகளாகவும் இருக்கிறது. செயல் பதிவுகள் எண்ணங்களாகவும் வினைப்பதிவுகள் விளைவுகளாகவும் மாற்றம் பெறுகிறது. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதற்கு ஒரு விளைவு வந்துதானே ஆக வேண்டும். ஆனால் துன்பம் போக்கும் செயல்களுக்கு விளைவு இல்லை என்று சொல்கிறீர்களே, இது எப்படி சரியாகும் என்று ஒரு கேள்வி எழ வேண்டும். இதனை சற்று ஆழமாக சிந்திக்க வேண்டும்.
முதலில் துன்பம் போக்கிய செயல்கள் விளைவுகளை கொடுக்கக்கூடிய பதிவாக கருமையத்தில் இருப்பாக இருக்காது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது புண்ணிய செயல்களுக்கான விளைவுகள் அந்த செயல்கள் செய்யும் பொழுதே விளைவுகளாக உடனுக்குடன் அந்த க்ஷணமே வந்து விடுகிறது. அதாவது இருப்பாக இருந்து காலத்தால் விளைவாக வருவதற்கான அவசியம் இல்லை என்ற அரிய கருத்தினை ஆழ்ந்து உணர வேண்டும். இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்கள், மிக்க நன்றி ஐயா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். நன்றி அம்மா. வாழ்க வளமுடன். செயல் பதிவுகளும் வினைப்பதிவுகளும், அதாவது செயல்பதிவு என்று ஒரு பதிவாகவும் வினைப்பதிவு என்று ஒரு பதிவாகவும் இரண்டு விதமான பதிவுகள் என்று இல்லை. எல்லாமே செயல் பதிவுகள் தான். இதை இரண்டு பிரிவுகளாக நாம் பார்க்க முடியாது. ஏனென்று சொன்னால், இதை இரண்டு பிரிவுகளாக பார்த்தோம் என்று சொன்னால், செயல்பதிவு ஒரு பகுதியாகவும் வினைப்பதிவு ஒரு பகுதியாகவும் நாம் பிரித்து விடுவோம். இதில் வினைப்பதிவு என்பதிலும் செயல்பதிவும் இருக்கிறது. அதை விட இதை இன்னும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், செயல்பதிவுதான் வினைப்பதிவாகவும் செயல்படுகிறது. அப்ப எல்லாமே செயல்பதிவு தான். இதற்கு செயல்பதிவு என்று ஏன் நாம் பெயர் கொடுத்தோம்? இது maharishi அவர்கள் இப்படி இரண்டையும் பிரித்து கூறவில்லை. அவர்கள் எல்லாவற்றையும் பதிவுகள் என்று மட்டும்தான் கூறியிருந்தார்கள். இது ஏன் இப்படி நாம் பிரித்து உணர வேண்டியது இருக்கிறது என்று சொன்னால், மக்கள் இந்த பாவம் புண்ணியம் என்ற இரண்டு பதிவுகளுக்கும் ஒரு அதனுடைய தெளிவு இல்லாமல் ஒரு குழப்பத்தில் ஆழ்ந்து விட்டார்கள். பொதுவாக எல்லோருக்கும் என்ன தெரிகிறது? பாவப்பதிவு என்பது காலத்தால் நமக்கு துன்பமாக வரும் என்பது தெரிகிறது. இது சமுதாயத்தில் அடிக்கடி பேசப்பட்ட ஒரு சிந்தனையாக இருப்பதால் அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் புண்ணிய பதிவு என்ற அடிப்படையை வைத்துக்கொண்டு மக்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள்? நாம் புண்ணிய பதிவு செய்திருக்கிறதுக்கு அதற்கும் விளைவு வர இருக்கிறது, காலத்தால் வர இருக்கிறது அப்படி என்று அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இங்கு அது அப்படி வருவதில்லை என்பதை நாம் எப்படி உறுதி செய்து கொள்கிறோம் என்று சொன்னால், maharishi அவர்கள் நமது பெற்றோர்களிடமிருந்து நமக்கு வந்த பதிவுகளுக்கு பெயர் கொடுத்திருக்கிறார்கள். எப்படி? சஞ்சித கர்மம் என்று பெயர் கொடுத்திருக்கிறார்.
சஞ்சித கர்மம் என்பது எங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது? பாவப்பதிவுகள் என்று, வினைப்பதிவுகள் பாவப்பதிவுகள் என்ற இடத்தில்தான் சஞ்சித கர்மம் என்ற ஒரு பெயர் வருகிறது. நாம் செய்த பாவம் என்பது பிராரப்த கர்மம் என்று வருகிறது. இதை அடிப்படையாக கொண்டு இப்பொழுது செய்யக்கூடிய கர்மம் அது ஆகாமிய கர்மம் என்று சொல்லப்படுகிறது. ஆக இந்த சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம், ஆகாமிய கர்மம் எல்லாம் இந்த பாவப்பதிவு என்பதை மட்டும்தானே குறிக்கிறது. இந்த சஞ்சித கர்மத்தில் புண்ணிய பதிவு என்று தனியாக எங்கும் சொல்லப்படவில்லையே. அப்ப அந்த அடிப்படையில் இந்த புண்ணியம் என்ற பதிவு நமக்கு அங்கு சஞ்சித கர்மமாக வரவில்லை. அப்ப ஆனால் புண்ணியம் என்பது என்ன? நல்ல செயல்கள், துன்பம் போக்கும் செயல்கள். இப்ப மீண்டும் அந்த துன்பம் போக்கும் செயலை நாம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அப்படி ஒரு எண்ணம் வர வேண்டுமே. புண்ணிய பதிவு என்ற ஒரு பதிவே இல்லை என்று சொன்னால் அந்த எண்ணம் எப்படி வரும்? நாம் ஒரு நல்ல செயலை செய்கிறோம், மீண்டும் அதே சூழ்நிலை வரும்போது அந்த நல்ல செயலை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வருகிறதே, அப்போ இது எங்கிருந்து வருகிறது என்று அன்பர்கள் பல கேள்விகளை எழுப்புகிறார்கள். இது காலத்தால் கேள்விகள் எல்லாம் எழுப்ப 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 இதற்கு ஒரு மகர்ஷியினுடைய அவர்களுடைய தத்துவத்தை ஒரு தெளிவாக கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் என்ன செய்தோம், செயல்பதிவு என்று ஒரு பெயரை அதற்கு கொடுத்திருக்கிறோம். அப்ப செயல்பதிவு என்று சொன்னால் நாம என்ன செயல் செய்தாலும் அது பதிவாகிவிடும். இது maharishi கொடுத்திருக்கிறாங்க. எந்த செயல் செய்தாலும் அது பதிவாகாமல் இருப்பதில்லை என்று சொல்லி இருக்கிறார்கள் அல்லவா? நீ யாருக்கும் தெரியாமல் செயல் செய்தாலும் அது பதிவாகிவிடும் அப்பா என்று சொல்லியிருக்கிறார்கள். அதுதான் எப்படி என்று பார்த்தால், இந்த மனதின் 10 படிநிலைகளிலே அனுபோகம், அனுபவம் என்று ஒன்று வரும். அந்த அனுபோகம் என்ற இடத்தில் அந்த பதியும், அனுபவம் என்பது பதிந்தது நமக்கு எடுத்துக்காட்டுவது. அப்ப நம்ம பாவ செயல் செய்தாலும் சரி, புண்ணிய செயல் செய்தாலும் சரி, அது பதிவாகி விடுவது என்பது உண்மை. அதுல இந்த புண்ணிய செயலுக்கு அந்த செயல் செய்யும் பொழுதே விளைவு அதற்குள்ளாகவே வந்து விடுகிறது. விளைவை கொடுத்துத்தான் அது பதிகிறது. ஆனால் பாவப்பதிவு விளைவை கொடுப்பதற்காக பதிகிறது.
ஆனால் ரெண்டுமே பதிவுதான். அப்ப நம்ம என்ன பண்றோம்? நீ என்ன செயல் செய்தாலும் அதை செயல் பதிவு என்று வைத்துக் கொள்வோம். அது பாவமாக இருந்தாலும் புண்ணியமாக இருந்தாலும் அது இரண்டுமே செயல் பதிவாக பதிகிறது. எதற்காக என்று சொன்னால் எண்ணங்களாக வருவதற்கு. இதுல கூட நமக்கெல்லாம் ஒரு ஆசை என்ன என்று சொன்னால், இந்த வினைப்பதிவுன்னு ஒண்ணு இருக்கே, பாவப்பதிவுன்னு ஒண்ணு இருக்கே, அந்த பதிவு செயல்பதிவாக பதியாமல் வெறும் வினைப்பதிவாக மட்டும் பதிந்து விளைவை மட்டும் கொடுப்பதாக இருந்தால் மீண்டும் அந்த எண்ணம் வந்து மீண்டும் அந்த செயலை செய்யாமல் இருப்போம் அல்லவா? அப்படி இருந்தால் நன்றாகத்தானே இருக்கும் என்று எனக்கு ஒரு பேராசை இருக்கிறது. அது அப்படி அல்ல. என்னன்னா அது பதிவு பதிவுதான். ஆனால் என்ன என்று சொன்னால் இங்கு அதாவது விளைவு தள்ளி போடப்பட்டிருக்கிறது, அங்கு விளைவு உடனே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வளவுதான் வித்தியாசம். இப்போ நான் ஆயுள் காப்பீட்டு கழகத்துல எல்ஐசியில ஆபீசரா வேலை பார்த்தேன். அதுல ஒரு 2 ஸ்கீம் இருக்கும். எப்படின்னா, இப்போ ஒரு 20 வருடம் அந்த பாலிசி போட்டுறாங்க. 20 வருஷம் போட்ட பிறகு இடையில் அவர் இறந்து விட்டால் அந்த தொகை நாமினிக்கு கொடுத்துருவாங்க. இப்ப 20 வருடம் முடிந்து விட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப என்ன பண்ணணும், 20 வருடம் முடிஞ்ச உடனே அந்த மெச்சூரிட்டி பணத்தை நாம் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் அதுல ஒரு ஆப்ஷன் கொடுப்பாங்க. என்ன அப்படின்னு சொன்னோம்னா, அவர்களுக்கு வயதுக்கு தகுந்தாற் போல இந்த 20 வயது முடிந்தவுடன் 20வது வயதிலே எனக்கு வேண்டாம், இதை இன்னும் 10 வருடம் கழித்து நான் பெற்றுக்கொள்கிறேன், இன்னும் 5 வருடம் கழித்து பெற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு ஆப்ஷன் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை வருட வருடம் 10ல் ஒரு பங்காக பிரித்து பிரித்து நான் வாங்கிக் கொள்கிறேன் அப்படின்னு ஆப்ஷன் கொடுக்கலாம். அப்ப அந்த ஆப்ஷனை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அது மெச்சூரிட்டி வந்தாலும் மெச்சூரிட்டி அமௌண்ட் எல்லாம் போட்டாச்சு, இதுக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்ற விளைவை பதிவு பண்ணி ஆனால் கொடுக்க மாட்டார்கள். அது 10 வருடம் கழித்து கொடுப்பார்கள். அதன் காலத்தால் கொடுக்கக்கூடியது இப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுபோல இங்கு என்ன ஆகிறது என்று சொன்னால், புண்ணியம் என்பது செய்யும் போது அது உடனுக்கு உடனே செயல் செய்யும் பொழுதே அது விளைவாகவும் வந்துவிடுகிறது. ஆனால் இந்த பாவம் என்பது காலத்தால் விளைவாக வருவதாக இருக்கிறது. அப்ப அங்க என்னன்னா எல்லாமே செயல்பதிவு தான், அதில் இங்கு விளைவு மட்டும் வர வேண்டியது பெண்டிங் இருக்கிறது. இதை கூட நான் சொல்வேன், ஏன் இதை மட்டும் இப்படி காலத்தால் என்று இறைநிலை பெண்டிங்ல வச்சது, ஏன் அதை மட்டும் உடனடியாக கொடுத்து விட்டது. கொடுத்து விட்டது என்று சொன்னால் அது எப்படி கொடுத்தது என்று சொன்னால், அது விளைவாக நமக்கு இன்பமாக மகிழ்ச்சியாக இந்த புண்ணியத்துக்கு விளைவு இன்பம் மகிழ்ச்சி என்று அது கொடுப்பது இல்லை, கொடுப்பதில்லை. அதனுடைய விளைவு என்பது இங்கு காலத்தால் வர வேண்டும் என்று வைத்திருக்கிறது அல்லவா, அதில் ஒன்றை குறைத்து விடுகிறது. இப்போ இந்த மாதிரி இது காலத்தால் வர வேண்டும் என்று வைக்காமல் இருந்திருந்ததால் இந்த புண்ணியம் என்பது அதை குறைப்பதற்கான வேலையும் இல்லை. அப்ப என்ன ஆகும்? எல்லாமே உடனேக்குடனே என்று சொன்னால், புண்ணியத்துக்கும் உடனேக்குடனே விளைவு என்று சொன்னால், பாவத்துக்கும் உடனேக்குடனே விளைவு என்று இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அந்த புண்ணியத்துக்கு நமக்கு விளைவு வந்துவிடும். நாம் அதை எதிர்பார்க்கலாம். ஏன்? அது ஒண்ணு கழிப்பதற்கு இங்கு ஒன்று இல்லை. அப்ப எதிர்பார்க்கலாம். ஆனால் இது அப்படி இல்லையே. இது நமக்கு அன்பும் கருணையின் அடிப்படையிலே நாம் துன்பத்தை அனுபவிக்க கூடாது என்ற ஒரு பெரும் அன்பும் கருணையும் அந்த இறைநிலை என்பதற்கு. அப்ப என்ன பண்ணுது? இதை காலத்தால் புண்ணியம் செய்து அதை நாம் அழித்து விடுவோம் என்று நம்மீது நம்பிக்கை கொண்டு அதை நிறுத்தி வைத்திருக்கிறது. அப்ப அந்த அடிப்படையில் நாம் இந்த செயல்பதிவு வினைப்பதிவு என்பதில் எல்லாமே செயல்பதிவு தான். அதில் அந்த புண்ணிய பதிவும் நல்ல எண்ணங்களாக வரும், இந்த பாவப்பதிவு கெட்ட எண்ணங்களாக வரும். ஆனால் இந்த புண்ணிய பண்பு என்பதற்கு விளைவை நீங்கள் எதிர்பார்க்கவே கூடாது. அது விளைவு வந்துவிட்ட விளைவை கொடுத்த பதிவு. இந்த பாவப்பதிவு என்பது காலத்தால் விளைவாக வரும். அது வராமல் நாம் அதிலிருந்து காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் புண்ணியம் செய்து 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 இதை நாம் குறைத்துக் கொள்ள வேண்டும், அழித்துக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இதை செயல்பதிவு வினைப்பதிவு என்று இரண்டாக பிரித்து உணர்ந்து கொள்வதற்காக பிரித்து உணர்ந்து கொண்டிருக்கிறோம். இவ்வாறு இவ்வளவு உணர்த்திய பிறகும் சில பேர், அதுவும் பேராசிரியர் நிலையில் இருக்கக்கூடிய சில பேர் அடித்து சொல்லுகிறார்கள், இல்லை புண்ணியம் நான் செய்வதற்கு அதற்கு பலன் எனக்கு வரும், நான் அதை அனுபவிப்பேன், அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த புண்ணியம் எனக்கு வருகிறது, நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால், அவர்கள் இந்த சமுதாயத்திலிருந்து பொருள்களை லாபகமாக பெற்றுக்கொள்வதற்கான ஒரு யுக்தியை கையாளுகிறார்கள் என்றுதான் அர்த்தமே தவிர, அது அவர்களுக்கு அதுவும் சேர்ந்து அவர்களுக்கு பாவப்பதிவாகத்தான் வரும். ஆனா ஆக இந்த மாதிரியான எதிர்பார்ப்பை அவர்கள் வைத்துக் கொண்டிருந்தால் மட்டும் பரவாயில்லை. இதுதான் இப்படிதான் வரும், உங்களுக்கும் வரும், நீங்களும் இதை அனுபவிங்கள் அப்படின்னு சொல்லி அனைவருக்கும் ஆசையை வேற தூண்டுகிறார்கள். ஆனால் maharishi யினுடைய தத்துவம் தெளிவாக இருக்கிறது. புண்ணிய செயலுக்கு விளைவு அந்த செயல் செய்யும் பொழுதே அது பாவத்தை அழித்து விடுகிறது என்பது தெளிவாக இருக்கிறது. இந்த தெளிவு இப்பொழுது சமுதாயத்துக்கு கொடுக்கப்பட வேண்டியதாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், இந்த புண்ணியம் உங்களுக்கு பலனை கொடுக்க இருக்கிறது, கொடுக்க இருக்கிறது, அதை செய்யுங்க இதை செய்யுங்க என்று அனைவரையும் வேலைக்காரர்களாக வேலை வாங்கி அதை வைத்து பலனடையக்கூடிய அமைப்புகள் இப்பொழுது பெருகிக் கொண்டு வருகிறது. இந்த இடத்தில் இந்த தத்துவத்தினுடைய விழிப்புணர்வு சமுதாயத்துக்கு கொடுக்கப்பட வேண்டியதாக இருக்கிறது. இது ஏன் என்று சொன்னால், புண்ணிய பதிவுக்கு நமக்கு விளைவு வரும் என்று ஒன்று இருந்திருந்தால் maharishi அவர்கள் பாவப்பதிவுகளும் அதை போக்கும் வழிகளும் என்ற தலைப்பு கொடுத்ததற்கு பின் புண்ணிய பதிவுகளும் அதை சேர்க்கும் வழிகளும் என்று ஒரு தலைப்பு கொடுத்திருப்பார்கள். அப்படி கொடுக்கவில்லை. இதை நாம் நன்கு புரிந்து இந்த சமுதாயத்துக்கு உணர்த்த வேண்டியது நாம் கடமை. ஆக புண்ணியம் என்பது செய்யும் பொழுது அது உடனுக்கு உடனாக அந்த பாவத்தை அழித்து விட்டு அது செயல்பதிவாக பதிகிறது என்ற உண்மையை உணர்ந்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.